இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு காணுமா?
இது
அறுபத்தெட்டு வயசு பார்க்கத்தான் அப்படி நாங்கள் கொஞ்சம் குறைச்சி இளமையாக்கி விடுவோம்.
சரி.
அப்படி செஞ்சு விடுவோம். பிறந்த நாளுக்கு ஆறா விஷ் பண்ணாங்க நீங்க உங்களுக்கு? ஆறா விஷ் பண்ணாங்க இப்படியே?
பிரியோ இந்த பேரன் பேரன் பௌத்து மகன் யாதவன்
பேர் எனக்கு என்ன பேர்? நாங்க கிளிநொச்சி சர்ப்ரைஸ்ல இருந்து வாரோம்.
தக்சன்.
உங்களோட பிறந்த நாளுக்கு விஷ் பண்ணி எங்க மூலமா கொஞ்சம் கிஃப்ட் வந்துருக்கு.
தக் யாதவன் என்ற பேரன்.
காரணம் யார? அவரா?
மற்ற தக்சன் தக்சன் என்னென்ன ஒன்றும் சொல்லல.
அவர் சொன்னவர் அனுப்புறேன். ஆனா அவையில் செய்யலையே இந்த முறை, வேற ஒரு ஆள் தான் செஞ்சது.
அப்ப சீவன்,
இல்லை, அவரும்
அப்ப தன்சன்,
இல்லை. இப்படி எல்லாரும் பேரும் சொல்ல போறீங்க போல. வீட்டில் இருக்கிறவங்க வீட்டில் இருக்கிற ஒருத்தருமே செய்யல, வெளியே ஒரு ஆள் தான் செஞ்சது.
அப்ப
யாரு? யாராவது
போயிட்டு
சொல்லுங்க யாரு உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆள்? ஆனா முதலாவது உங்களை விஷ் பண்ணதற்கு
எனக்கு இந்த பௌத்தி இந்த தக்சன் தான் எடுத்துக்கொண்டே இருந்தது.
எடுத்துக்கொண்டே இருந்தவரா?
பேரன் பேரன் பௌத்தி பௌத்திரா
ஆனா அவர் செய்யலையே. இல்ல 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 மறந்துட்டாங்க போல அவங்க எல்லாம்.
யாதவன்.
அவங்க விஷ் பண்ணியிருக்காங்க, ஒரு கிஃப்ட் தர மறந்துட்டாங்க போல. இது வேற ஒரு ஆள் தான் செஞ்சது. நான் எல்லா கிஃப்டையும் தாரேன், எல்லாம் வாங்கி போட்டு சொல்றீங்களா யார் தந்தது? ஹாப்பி பர்த்டே நடிச்ச ஒரு அழகான கேக் கொண்டு வந்திருக்கு. கேக் பிடிச்சிருக்கா?
ஓ
இப்ப சொல்லுங்க யார் தந்தது? வாங்கி அப்படியே கேக் உங்களுக்கு அதுல பேர் அடிச்சிருக்கா யார் தந்தது? இல்லையே.
பேரன் ஜோதி.
இங்க பாருங்க இந்த கிஃப்டை.
அப்பா நடிச்சிருக்கேன்.
அப்பன்
அது நாங்க குழப்புறதுக்கு அடிக்கிறாங்க உங்களை கொஞ்சம் குழப்பி பார்ப்போம். உம் அதே ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்கு. அதே மாதிரி எப்படி சைட்ல உம் இன்னும் ஒரு ரெண்டு கிஃப்ட் இருக்கு, அதையும் தாரன்னு பார்த்துட்டு சொல்றீங்களா? உம் நாங்க இதையும் திறந்து பாருங்க என்ன இருக்குன்னு. உள்ள உள்ள பாருங்க என்ன இருக்கு.
எடுத்தோ
ஓ என்னவா இருக்கு உள்ளது?
உடுப்பு தானே ஷர்ட்டு
உடுப்பு தானா? நாங்க உடுப்பு கொண்டு வரே இல்லையா?
கொடுப்பேன்.
அதுக்கு வேறு ஒன்று கொண்டு வந்தாங்க.
என்ன கிடக்குன்னு பாப்போம்.
என்ன இருக்கு?
உடுப்பு தான் தந்திருக்கேன்.
சாரம் சேர்த்து உடுப்பு தான்.
சரமும் ஷர்ட் தானே.
சாரமும் சேர்த்து.
பிடிச்சிருக்கா ஷர்ட் கலர் எல்லாம்?
ஓம்.
அப்ப தெரிஞ்ச ஒரு ஆள் தான் அனுப்பி அனுப்பியிருக்கிறேன். யாரா இருக்கு? ஆறுன்னு சொன்னாதான் இன்னொரு முக்கியமான ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று இருக்கு, அது வருவோம் இல்லாட்டி கொண்டு போயிடுவாங்க.
மருமோன் தக்ஷ ஐயா என்ன பேரு யாருது அவருக்கு ஒரு சசி.
ஆனா இல்லையே, அவர் தெரியலையே, அவர் மறந்துட்டார் போல உங்களுக்கு கிஃப்ட் தான் இருக்கு. இல்லாட்டி நாங்க போனா அப்புறம் ஒரு பத்து பவுன் செயின் ஒன்று அடிச்சு போடுறது தெரியும் அப்படி இருக்கு. ஆனா இது வேற ஒரு ஆள் தான் தந்தது. ஒரு கேர்ள் ஒரு ஆள் தந்தா யாரா இருக்கு? பொம்பளை புள்ள அந்த கிஃப்டை கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க, அந்த காதலன்னு சொல்ல சொன்னாங்க. யாரை லவ் பண்ணீங்க நீங்க? நான் என்ன அப்படித்தானே சொன்னது, அவன் என் கனவு காதலனா
அப்படின்னு காதல்
கிஃப்டை கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கன்னு. உம் நாங்க வரைக்கும் நீங்க வீட்டை நிக்க மாட்டீங்கன்னு சொன்ன மாதிரி நீங்க வீட்டை இல்லையா? அப்பதான் வந்த நீங்க யாரை போய் பாத்துட்டு வந்த நீங்க?
ஆ
அவன் சொல்லிதான் விட்டுவான், நீங்க போய் வீட்டை நிக்க மாட்டேன், அவர் என்ன பார்க்க வந்துருவேன், நான் அனுப்பினப்பதான் வருவேன். அதே மாதிரிதான் நீங்களும் வந்து நீங்க போல இல்லையா?
அப்படி இல்லை.
என்ன பிடிச்ச கிஃப்ட் அனுப்பியிருக்கே, கேக் வந்திருக்கு, ஷர்ட் எல்லாம்
சீட் வந்திருக்கு, சீட்டானே பிடிச்ச சீட் வந்திருக்கு, பிடிச்ச சாரம் வந்திருக்கு.
அதான் அப்ப நீங்க அப்ப பிடிச்ச ஒரு ஆள் தான் அனுப்பிடு. அப்ப நீங்களே சொல்லிட்டீங்க நான் பிடிச்ச கிஃப்ட் அனுப்பியிருக்கேன், அப்ப காதலிதான் போல. எல்லாம் கேட்டுக்கொள்ளுங்க.
ம் ம்
அவரே சொல்றேன், நான் பிடிச்ச கலர்ல ஷர்ட் வந்திருக்கான், சரம் வந்திருக்கான், பேரை சொல்லி விடுங்க காதலியில. உம் யாரா இருக்கு?
சரி காதலியாது
இந்த இதுக்குள்ள இருக்கிற ஒரு ஆள் என்ன? இந்த இப்ப நாலு பேருக்குள்ள ஒரு ஆளா இருக்கலாம். யாரா இருக்கு?
இதுக்கு அப்படியே விஞ்ஞானி மின்னாலும் யாரு
அனுப்பியிருப்பாங்களா?
அது விரும்பினேன்.
உம் ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று இருக்கு, அதை காரணம் அதையாவது பார்த்துட்டு யாருன்னு சொல்றீங்களா?
ம்
உம் அந்த கிஃப்டை பார்த்தா எங்களுக்கு அடி விழுதோ தெரியாது. உம் என்னவா இருக்கும்? அடுங்க பாபு, அடுங்க வழியே. என்ன வந்திருக்கு?
ஓ
ஐயோ, இப்ப எல்லாரும் புக் பண்ணிட்டாங்க போல எங்களுக்கு எங்களுக்கு நம்ம உங்களுக்கு இல்ல போல. உம் இப்ப சொல்லுங்க, யார் தந்தன்?
இந்த வருமானம் தான் இருக்கும்.
மர்மான் தானா? உம் அப்படி மர்மான் இல்லாட்டி கொண்டு போயிடும். கையில வச்சிருக்க கிஃப்டை மட்டும் தாங்க எங்களுக்கு, மற்ற நீங்க வச்சுக்கோங்க.
ம்
ஏ ஓகேயா? ஒரு ஏமாத்திரம் இல்ல கடைசியா அப்ப சொல்லட்டுமா நாங்க யார் தந்தது?
ஓ
உம் எத்தனை பிறந்த நாளை பாக்குறீங்க? அறுபத்தி எட்டுன்னு. அறுபத்தெட்டாம் பிறந்த நாளை கொண்டாடுறீங்கப்பா. இதை விட ஹாப்பியா நூறு வயசே தாண்டி இருக்கணும்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பினது யார் உங்களை?
வருமானம்
இல்லையே, இல்ல இல்ல, யாரு சொல்லட்டுமா நாங்க? உங்களோட மகள் லவ் ஸ்டோரி.
ஆஸ்திரேலியால இருந்து உங்களோட மகள் தான் உங்களுக்கு செய்ய சொன்னது.
ஆ.
என்ன சொல்ல போறீங்க வாங்க?
அதான் மருமகன், மருமகன் தான்.
என்ன சொல்ல போறீங்க? உங்களை கிஃப்ட் அனுப்பியிருக்கா அனுப்பியிருக்கா என்ன சொல்ல போறீங்க வாக்கு?
ஆ. அவாக்கு நன்றி. அது.
நன்றியோட முடிஞ்சிட்டீங்க.
ஆ.
அப்படித்தான் இருக்கு. கையில ஒரு போத்தல் இருக்கு. அப்ப எல்லாம் முடிஞ்ச போது கோல் அடிச்சு நீங்க சொல்லுங்க நன்றி.
ஆ. ஆ.
அப்ப இதே சந்தோஷத்தோட நூறு வயசே நேனி ஹாப்பியா இருக்கும்னு சொல்லி எங்களுக்கு கிளிநொச்சி சர்ப்ரைஸ் சார்பாகவும் இந்த கிஃப்ட் தந்தவங்க சார்பா இங்க நிக்கிற எல்லா சார்பாகவும் வாழ்த்துறேன்.
ஆ.
நன்றி.